வணக்கம். அமேசான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுல கிட்டத்தட்ட 93 டிகிரி செல்சியஸ்ல ஒரு நதி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது எப்படி இயற்கையா கொதிக்குது அப்படின்றத எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நதியை பத்தின ஒரு முழுமையான ஒரு விரிவாக்கம் தான் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அதாவது அமேசான் காடை பத்தி நம்ம சின்ன வயசுல சுட்டி டிவியில பார்த்துருப்போம். இந்த மாதிரி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஆக்சிஜன் உற்பத்தியில பாதி வந்து இங்கதான் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது 3 பங்கு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பங்கு இங்கதான் நடந்துட்டு இருக்கு அமேசான் காட்டுல. அந்த அளவுக்கு வந்து இந்த காடு வந்து மிக பிரம்மாண்டமான காடு அப்படின்னே சொல்லலாம். அந்த காட்டுல நிறைய உயிரினங்கள் வாழ்ந்துட்டு இருக்கு, நிறைய அரிய வகை உயிரினங்கள் நிறைய இருக்கு, பழங்குடி மக்கள் நிறைய இருக்காங்க. அப்ப இப்படி இருக்க இந்த அமேசான் காட்டுல அனகோண்டா பாம்புகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய இருக்கு. இதை வச்சு நிறைய படங்கள்லாம் வந்திருக்கு. அமேசான் காட்டுக்குள்ள போன ஒருத்தவங்க எப்படி வந்து அதுல மாட்டிக்கிட்டு திரும்பி வந்தாங்க, அந்த அனகோண்டா பாம்பு கிட்ட இருந்து எப்படி திரும்பி வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய படங்கள்லாம் வந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி அமேசான் காடு அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டமானது, இருள் சூழ்ந்தது, அந்த அடர்ந்த காட்டுப்பகுதி அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். இதுல நிறைய அதிசயமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. அதுல ஒண்ணுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாபம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நதி. அது என்ன ஒரு சாதாரண நதி, அந்த நதியை பத்தி இப்ப நீ பேசி என்ன பண்ண போற அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அந்த நதியை பத்தி நான் முழுசா சொன்னேன்னு வச்சுங்களேன், என்னப்பா அப்படின்ற மாதிரி நீங்களே வந்து அதிர்ச்சி ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு இந்த நதியில இருக்கக்கூடிய விஷயமானது ரொம்ப வேற மாதிரி இருக்கு. விஷயத்துக்கு வாடா அப்படின்னு சொல்றீங்க, வந்துடுறேன். என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நதி வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இதோட சூடு வந்து பாத்தீங்கன்னா 93 டிகிரி இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த நதியில விழுந்த எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, விலங்கா இருந்தாலும் சரி, எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் அது வந்து உடனடியா இறந்து போய் செத்து மிதக்குங்கிறதா உண்மை. அப்ப இந்த நதி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆண்ட்ரூ ரூசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றது, இந்த நதியை வந்து தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காரு. என்னவா இருக்கும் இதுல இருக்கக்கூடிய அந்த சூட்டுக்கு, இந்த ஹீட்டுக்கு என்ன காரணமா இருக்கும், ஒருவேளை எரிமலைக்கும் இந்த நதிக்கும் ஏதாவது டைரக்ட் கனெக்ஷன் இருக்குமோ, அதனாலதான் இவ்வளவு சூடா வந்துகிட்டு இருக்கோ, இப்படி சூடா வந்துச்சுன்னா என்ன பண்றது, இங்க விழுகக்கூடிய விலங்குகள் எல்லாம் செத்து அப்படியே வெந்து போய் மிதந்துட்டு இருக்கே, இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான நதி உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கோணங்கள்ல இவர் வந்து என்ன பண்றாரு, ஆராய்ச்சிகள் பண்றாரு. ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறாரு. எல்லா பக்கமும் போய் ஆராய்ச்சி பண்றப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்பாங்க, வாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்போம்ல, இது என்னப்பா இது அப்படின்னு கேட்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் சொன்ன அந்த பதில் இவரை வந்து தேக்க வைக்கும் விதமா இருந்திருக்கு. என்னடா அப்படி தேக்க வைக்கும் விதமா இருந்திருக்கு, ஏதாவது உண்மையான பதில சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குளிர்ச்சியான நீருக்கும் சூடான நீருக்கும் பிறந்த ஒரு பாம்பு தான் இந்த சூடான நீருக்கு காரணம், அதுதான் எங்களோட குலதெய்வம் அப்படின்னு அவங்க சொன்னதுல இருந்து இந்த ஆராய்ச்சியாளர் என்ன பண்றாரு, அதிர்ந்து போய் அந்த இடத்துல இருந்து திரும்பி வந்துடுறாரு. இவங்க கிட்ட போய் நம்ம எதையுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதி திரும்பி வந்துட்டார். அப்ப இதுக்கான ஆராய்ச்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாலும் என்ன பண்றாங்க, இது உண்மையான விஷயம் என்னங்கிறத இவரால் கண்டுபிடிக்க முடியல. அந்த நதி சூடா இருக்குங்கிறத உண்மை. அந்த மக்கள் இந்த மாதிரி ஒரு பாம்பு தான் இதை வந்து சூடாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க உண்மையை எடுத்து சொல்ற வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்க நம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, உண்மை அப்படின்னு சொல்லி மனதார அந்த விஷயத்தை நம்புறாங்க அவங்க. இவருக்கு தான் பிரச்சனை, இந்த மாதிரி ஆராய்ச்சியாளருக்கு தான் பிரச்சனை. இது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே சுத்திட்டு இருக்காரு. அந்த மக்கள் என்ன பண்றாங்க, உறுதியா ரைட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்பிட்டு அவங்க அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போயிடுறாங்க. இதை போய் எதுக்கு தேவையில்லாம யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஆராய்ச்சியாளரும் சரி, வெளியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு மக்கள்லாம் எப்படி இந்த நதி வந்து இவ்வளவு சூடா இருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லப்படுது. இதை பத்தின உங்க கருத்து என்ன? அந்த நதி சூடாகிறதுக்கான வாய்ப்புகள் என்ன? எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா ஏதாவது எரிமலை குழம்போட அது கனெக்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. அப்படி இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு அது ஹீட்டா இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. இல்லை ஒருவேளை இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு சில ரசாயனங்கள் வந்து அந்த காட்டுல இருந்து அது கலந்து அதனால ஹீட் ஆகுதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ள வந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.